Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. இன்றைய கேள்வி, ஆசையற்றவர் யார்? மிக அற்புதமான கேள்வி. இந்த ஆசை என்பது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்கின்றது. ஆசை அற்றவன் நான் என்று யார் வேண்டுமானாலும் கூறிக்கொள்ளலாம், ஆனால் உண்மையில் இருக்கின்றது. காரணம், ஆசை என்பது பல பெயர்களில் நம்மிடத்திலேயே இருக்கின்றது. விருப்பம், இது ஒருவித ஆசைதான். நான் இப்படி இருக்க வேண்டும் என நினைப்பது ஆசைதான். நான் இந்த பொருளை வாங்க வேண்டும் என்று விரும்புவது ஆசைதான். இந்த நிலைக்கு நான் உயர வேண்டும் என்று நினைப்பதும் ஆசைதான். இது விருப்பம் அல்லவா? அடுத்தது ஏக்கம். ஏக்கமும் ஒரு ஆசைதான். நான் சிறிய வயதில் சந்தோஷமாக இருந்தேன், இப்பொழுதும் அந்த சிறிய வயதில், ஆனால் நான் சிறிய வயதுக்கு சென்றால் நான் நன்றாக இருப்பேன் அல்லவா, சந்தோஷமாக இருப்பேன் அல்லவா என்று நினைப்பதும் ஒரு ஆசைதான். அது நடக்காத செயல், அது இறந்த காலம். ஒரு போட்டியிலே நான் கலந்து கொண்டேன், ஆனால் அதிலே நான் பதக்கம் வெல்லவில்லை. பதக்கம் வென்றிருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்கின்ற ஏக்கம் ஒரு ஆசைதான். அதே போல்தான் ஆர்வமும் ஒரு ஆசைதான். இந்த மனிதனை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த மனிதனுடன் நான் பழக வேண்டும், இந்த மனிதனின் குணாதிசயங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும் ஒரு பொருளாக இருப்பின், உதாரணத்திற்கு ஒரு காரை எடுத்துக்கொள்வோம். இந்த கார் எப்படி செயல்படுகின்றது, இதனுடைய செயல்பாடு, இதனுடைய வேகம் என்ன, இதனுடைய சுகங்கள் என்ன, இதில் உட்கார்ந்தால் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுகின்றேமோ அதுவும் ஆசைதான். அதே போல்தான் அனுபவித்தல். பஞ்ச இந்திரியங்கள், கண், காது, மூக்கு, தொடு உணர்ச்சி என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்ச இந்திரியங்களும் அனுபவிக்கின்றது அல்லவா, அவைகள் ஒரு ஆசைதான். இந்த இந்த ராகத்தை அல்லது இந்த சப்தத்தை கேட்டால் மிக மிக அற்புதமாக இருக்கின்றது, அனுபவித்து பார்த்தால் தான் நன்றாக இருக்கின்றது என்று நினைப்பதும், இந்த பொருளை காண காண எவ்வளவு இன்பமாக இருக்கிறது என்று நினைப்பதும், இந்த வாசனையை நுகர்ந்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது என்று நினைப்பதும், இந்த பொருளை நான் சுவைத்து பார்த்தால் எவ்வளவு நன்றாக இருக்கின்றது என்று நினைப்பதும், ஒரு பொருளை தடவி பார்ப்பதால், தொட்டு பார்ப்பதால், அதை அனுபவிப்பதால் என்று நினைக்கின்ற எவ்வளவு இன்பத்தை தருகின்றது என்கின்ற எண்ணமும் ஆசைதான். அப்படி பார்க்க போன்றால் ஆசையற்ற மனிதன் என்பது இவ்வுலகில் சாத்தியம் இல்லை. ஏன் சன்னியாசிகள் ஆசையற்றவர்கள் தானே? ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் ஆசைதான். என் மடம் வளர வேண்டும் என்று நினைப்பதும் ஆசைதான். நான் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பதும் ஆசைதான். ஏன் முக்தி மோட்சம் வேண்டும் என்று கேட்பதும் ஒரு விதமான ஆசைதானே. அப்படி என்றால் ஆசையற்றவர்கள் யாருமே இல்லை. அதனால் தான் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று புத்த பகவான் கூறினார். ஆசையே துன்பம் என்றுதான் அனைத்து மதமும், இந்து மதமும் அதை தான் உணர்த்துகின்றது. அப்படி சன்னியாசிகளுக்கு ஆசைகள் இருக்கின்றதா? அங்கேதான் சற்றே மாறுதல். நான் கூறுவது நல்ல சன்னியாசிகளை, ஆசையுள்ளவர்களை அல்ல. என் குருவை போன்று எனக்கு, என் தாய்க்கு, என் இறைவனுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த கோயிலை கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றேன். கட்டினாலும் சந்தோஷம், கட்ட முடியவில்லை என்றாலும் சந்தோஷம், என்னை அது பாதிப்பதில்லை. இந்த பொருளை நான் என் இறைவனுக்கு வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அது வாங்க முடிந்தாலும் சந்தோஷம்தான், வாங்க முடியவில்லை என்றாலும் சந்தோஷம்தான். அப்படி என்றால் எனக்கு அந்த விருப்பம், ஆசை இருக்கின்றது, ஆனால் நடப்பதும் நடக்காததை பற்றியும் எனக்கு கவலை இல்லை என்கின்ற மனோபாவம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள்தான் உத்தமமான செயல் கொண்டவர்கள். அப்படி என்றால் மனம் தூய்மையுடன், மனதிலே எந்த விதமான சுக துக்கங்களையும் எண்ணாத அளவிற்கு ஆசை அவர்களை பாதிக்கவில்லை என்றால் அவர்களே ஆசையற்றவர்கள். சமாதியில் மூழ்கக்கூடிய, தன்னையே மறந்து போகக்கூடிய, இந்த உலகை மறக்கக்கூடிய, அனைத்தையும் ஒரே பார்வை கொண்ட சந்நியாசி எவரோ அவர்களே உண்மையாக ஆசையற்றவர்கள்.
அப்படி பார்த்தால் என் குருவை போன்ற ஒருவர் இருப்பாரேயாயின் நிச்சயமாக அவர்கள் ஆசை அற்றவர்கள்தான். மற்றபடி ஆசை இல்லாத மனிதன் இவ்வுலகிலே அரிதிலும் அரிது. Sriom.
Shri.